Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம இளவரசர் நேற்று ஒரு புத்திசாலித்தனமாக யூடியூப் சேனல் இல்லைங்க, அவரோட ஃபேஸ்புக் சேனலில் போய் நீங்கள் எல்லாம் சோறு தான் திங்கிறீங்களா, கமெண்ட் பண்ணுறதுக்குன்னே வரீங்களான்னு கேட்டு கொந்தளிச்சு அப்படியே பேசியிருக்கிறாரு. எதுலினா இலாகாயு அஃபீஷியல் ஃபேஸ்புக்கில் அவ்வளோ கோவமாட்டுக்குது. நான் இவரை கேட்குறேன், இந்த ஆளெல்லாம் சோறு தான் திங்கிறியா? நான் திருப்பி கேட்குறேன், என்ன கேட்குறேன், இன்றைக்கி சமூக சீர்கேடுங்கிறது என்னதுன்னா, குடிச்சிட்டு நடு ரோட்டில் குடிச்சிட்டு சண்டை போடுறது, அப்புறம் வீட்டில் வந்து குடிச்சிட்டு ரகளை பண்ணுறது, இதுதான் சமூக சீர்கேடு. வீட்டில் குடிச்சிட்டு போடுறது வெளி உலகத்துக்கு தெரியுதா தெரியலனா அது சமூக சீர்கேடு இல்லை, அது வீட்டுக்குள்ளேயே நடக்கிறது. இந்த ஆள் குடிச்சிட்டு கண்ணாமுன்னா தெரியாமல் பப்ளிக்காக வந்து போஸ்ட் போட்டு அதை வந்து டெலீட் பண்ணிடுவார். இவரெல்லாம் சோறு திங்கிற கடை, இவர் சோறு சிங்கிலின்னு தான் சொல்லுவாங்க. அப்புறம் இவரை பற்றி பேசும்போது மட்டும் கொந்தளிப்பாங்க. இவர் பேசின வீடியோ நீங்களே பாருங்கள். அப்போ இவருக்கு கமெண்ட் பண்ணாமல் என்ன பண்ணுவாங்க நீங்களே பாருங்கள். நான் அந்த வீடியோ போடுறேன், அந்த வீடியோ அவரோட ஃபேஸ்புக்கில் டெலீட் பண்ணியிருப்பார், நீங்களே பார்த்துக்க. நான் இப்போ போடுறேன் பாருங்கள்.
இல்லை ஏற்றி விட்றான்.
மயிறு மயிறு மாதிரி இவன். டேய், இதுக்கு கம்மான்னு சொல்லாமல் தெரிச்சிட்டு இருக்கிறீங்க, எனக்கு தெரியுது. ஆனால் வந்துட்டு நான் என்ன சொல்கிறேங்க இருக்கா, அதுக்கு அந்த கிழவிக்கு 5 ரூபா தராமல் பிஸ்கட் கொடுத்தான். அந்த 5 ரூபாய்க்கு பதிலாக அந்த புள்ள பிஸ்கட் வேணும், எனக்கு 5 ரூபா வேணுன்ட்டு நின்றுச்சு, சரிங்களா? அந்த கிழவிக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணேன். இன்னும் 100 ரூபா கூட கொடுக்குறேன், 200 ரூபா கூட கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு தான் பஞ்சாயத்து நடந்தது. லைவ்லேயும் நான் அதை போட்டு தள்ளுனது, வேறு ஒன்றும் இல்லை. நான் நல்லா தான் இருக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை. கிளம்பி வந்துட்டேன். கேன முண்டையெல்லாம் மூடிட்டு இருந்த தாய் அந்த வாயில்
வேண்டாம்.
பார்த்தீங்களா, அவர் என்ன பேசுகிறாருன்னா, குடிச்சிட்டு கெட்ட கமெண்ட் பண்ணுறவங்கள கெட்ட வார்த்தை பேசுகிறாரு. அப்புறம் இவர் குடிச்சிட்டு இவ்வளோ கெட்ட வார்த்தை பேசுகிறாரு. இவருக்கு மானே தேனே அண்ணா வாங்கண்ணா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்களா? திருப்பி கமெண்ட் பண்ண தான் செய்வாங்க. இந்த ஆள் 4 நாள் எந்த ஒரு சமூக வலைதளத்துலையுமே இந்த மாதிரி ஒரு கேவலமான குடிகாரனை நீங்கள் பார்க்க முடியாது. குடித்தா வீட்டில் சண்டை போடுவாங்க, 4 நாள் குடிப்பாங்க, 5 நாள் குடிப்பாங்க. ஒருத்தர் கேட்டுக்கிறாங்க, ஆனால் எல்லோரும் தான் குடிப்பாங்க, ஏன் நீங்கள் அவளை பற்றியே பேசுகிறீங்க அப்படின்னா, அவங்களுக்கு நான் கேட்குறேன், எல்லோரும் தான் அங்கே குடிக்காங்க, குடிக்காத ஆள் யாரும் கிடையாது. நான் வந்து இந்த உலகத்தில் வந்து யாரும் வந்து குடிக்காத நல்லா உத்தம மனிதர்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. 90% குடிப்பாங்க, ஒரு 10% குடிக்க மாட்டாங்க. ஆனால் குடிச்சிட்டு வீட்டில் இருப்பாங்க. ஆனால் குடிச்சிட்டு சமூக வலைதளங்களில் சமூக சீர்கேடு கேவலமாக வந்து வீடியோ போடுறதா மாட்டா இந்த தம்பதிகள் மட்டும்தான் நான் சொல்லுவேன். என்ன காரணம்னா, இவங்களுக்கு வருமானம். இன்றைக்கி ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா 300K followers இருக்கிறாங்க. ஆண்கள் முதல் சிறியவர் வரை பெரியவர் வரை இல்லத்தரசிகள், பெரியவங்களை எல்லாருமே இவங்க சேனலை பார்க்குறாங்க. இந்த ஆளுக்கெல்லாம் அறிவு இருக்குதுன்னு கேட்டால் சுத்தமாக அறிவு இல்லைங்க. இப்போது நான் அந்த வீடியோவெல்லாம் கொஞ்ச நாள் கழித்து டெலீட் பண்ணிடுவேன். என்ன காரணம்னா, ஃபேஸ்புக்லேயும் வருமானம் தாங்க. ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப்பு எல்லாத்துலேயுமே இந்த ஆளுக்கு வருமானம் தான். உழைச்சி 5 பைசாக்கு வருமானம் பார்க்குற ஆள் இந்த ஆள் கிடையாது. இவங்க குடும்பத்தில் ஒரு நீங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு குண்டூசி வாங்கினாலுமே அது வந்து உழைச்சி வாங்கின வருமானம் கிடையாது. குடிச்சா வீட்டில் கம்முன்னு இருக்கணுங்க. அதை விட்டு போட்டு வெளியில் போய் குடிச்சிட்டு நான் வந்து குடிச்சே சாகிறேன், அப்படி குடிச்சே செத்து தான் பரவாயில்லைங்க. குடிச்சிட்டு வலைதளத்தில் போட்டு அது எத்தனை பேர் சிறுவர் முதல் பெரியவரை பார்த்துட்டு இருப்பாங்க. இன்றைக்கி ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, அவங்கள பற்றியே வீடியோ போடுறேன் நான். அவங்களுக்கு தான் கேட்குறேன். அந்த வீடியோவெல்லாம் போய் நீங்கள் போய் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஆண்கள், பெண்கள், பெரியவங்ககிட்ட எல்லாம் போய் காட்டுங்க. காரி உங்கள் மூஞ்சியில் துப்புவாங்க. என்ன காரணம்னா, இன்றைக்கி சமூக சீர்கேடுங்கிறது இதுதான். அதாவது இவர் மேலே பல நடவடிக்கை எடுக்கலாம். அதாவது பொது இடங்களில் மோசமாக பேசுதல், குடித்துட்டு வலைதளங்களில் பேசுதலில் நிறைய கம்ப்ளைண்ட்டாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு சட்டத்தில் இடம் இருக்குது. அதெல்லாம் இல்லைன்னு மட்டும் சொல்லாதீங்க. மொத்தத்தில் அது பார்த்து ரசிகர் கூட்டம் இருக்குது. 12 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. அந்த 12 லட்சம் சப்ஸ்கிரைபருக்கு தான் ஒரு கேள்வி. அந்த 12 லட்சம் சப்ஸ்கிரைபர் அவங்க குடும்பத்தில் கொண்டை அந்த வீடியோ கொண்டை காட்டுங்க. மான ரோசம் தான் போய் காட்டுங்க. உங்களை வந்து வாழ்த்துறாங்களா இல்லை ஆதரிக்கிறாங்களா அப்படிங்கிறது உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்ட கொண்டே காட்டுங்க. இது நான் வந்து உங்களுக்கு சவாலாக விட்றேன். அதாவது குடிச்சிட்டு தலகால் புரியாத ஆட்டங்க. குடிச்சிட்டு பேக்கரிக்கு போகிறாரு. அது எங்கே யார் போகிறாருன்னா குழந்த, பொண்டாட்டி எல்லாம் சேர்ந்து குடிச்சிட்டு போதையில் வந்து போகிறாங்க. அதையும் வந்து ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணுறாங்க. அப்புறம் நேற்று பார்த்தீங்கன்னா, உங்களுக்கெல்லாம் வேறு வேலையே இல்லையேடா, கமெண்ட் பண்ணுறதுக்குனே வீடியோக்கு வருவீங்களான்னு கேட்குறாரு. இவரெல்லாம் சோறு திங்கிறாருன்னா சோறு திங்க மாட்டாராட்டுக்குது. மான ரோசம் எதுவுமே இல்லையாட்டுக்குது. என்ன காரணம்னா, இன்றைக்கி நாம் கௌரவத்தை விட்டே கொடுக்கக்கூடாது. ஒரு குடும்பம்னு இருந்தால் அந்த கௌரவம், மானம், மரியாதை எல்லாம் இருக்குது. ஒரு சாதாரண மிடில் கிளாஸாக இருந்தாலும் சரி, சாதாரண ஏழையாக இருந்தாலும் சரி, அதாவது குடும்ப கௌரவத்தை விட்டு கொடுத்தா அவனெல்லாம் ஒரு மனிதனே கிடையாது. இந்த ஆளெல்லாம் ஒரு மனிதனே கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா, குடிச்சிட்டு வந்து போதை போட்டு கோழி எடுக்கிறாரு, குழந்தை கொஞ்சறாரு. நம்ம குடித்தா நம்ம சின்ன குழந்தை பக்கத்தில் போகவே மாட்டாங்க. அந்த குழந்தைக்கு அந்த ஸ்மெல் தெரியாது. ஏன்னா அந்த குழந்தைய அந்த மாதிரி வயசு இல்லை, ஒரு வயசோ 1.25 வயசோ ஆச்சு. இந்த ஆள் குடிச்சிட்டு போய் கோழியை போய் கொஞ்சிட்டு அதையும் வந்து குழந்த பக்கத்தில் போகிறாரு. இந்த ஆட்கள்லாம் சுய அறிவு இருக்குன்னு கேட்டால் சுத்தமாக சுய அறிவு இல்லை. அவங்க ஒய்ஃபாவது சொல்லணும், இவ்வாறு இவ்வளோ குடிச்சிருக்கிறீங்களே குழந்த பக்கத்தில் போகாதீங்கன்னு சொல்லணும். என்ன காரணம்னா, இவங்களுக்கு வருமானம், இலவச வருமானம். இந்த ஆளெல்லாம் ஒரு மனிதனே கிடையாது. இந்த தம்பதிகள் நீங்கள் வேணால் பாரு, 2 நாள் கழித்து நீங்கள் வந்து நாங்கள் வந்து இனிமேல் குடிக்க மாட்டோம், சத்தியமாக குடிக்க மாட்டோம் இது வந்து 10,000 டைம் இந்த ஆள் சொல்லுவார். அப்புறம் அந்த அம்மா உட்காந்துட்டு, மாமா இன்றைக்கி எந்த கோயிலுக்கு போகலாங்க? ஒண்டிமுனியப்பன் கோயில் போகலாங்களா? இல்லை கோபியில் ஒரு காளியம்மன் கோயிலுக்கு போகலாங்களா? அந்த குண்டத்து மாகாளியம்மன் கோயிலுக்கு போகலாங்களா? அப்புறம் நாங்கள் மாலை போடுறோம் இதான் சொல்லி அப்படியே டைவர்ட் பண்ணுவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க தங்கை நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க, குடிச்சிட்டு வந்தியா? ஆனால் இவங்க தங்கை வந்து வாயை திறந்து எதுவும் கேட்க மாட்டாங்க, வீடியோவும் போட மாட்டாங்க. எங்கள் அண்ணன் இந்த மாதிரி குடிச்சிட்டு அலுப்பீரை பண்ணிட்டு இருக்கிறாரு, இது தப்பு, கேட்டால் அட்வைஸ் பண்ணுவார். ஊருக்கு தான் உபதேசம் பண்ணுவார். ரோடு சரியில்லை, அது சரியில்லை, நாட்டில் இப்படி நடக்குது, ஆனால் எங்கள் குடும்பத்தில் நாங்கள் இப்படி தான் பண்ணிகிட்ருப்போம். என்ன காரணம்னா வருமானம் தாங்க. வருமானம் இல்லைன்னா இவங்களுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா உழைக்கிறதெல்லாம் கிடையாது, வலைதளம் தான். ஃபேஸ்புக்கு, வலைதளம், இன்ஸ்டாகிராம், இதுதான் இவங்களுக்கு மூலதனம் வருமானம். சிந்திக்க வேண்டியது மக்கள், அது சிந்திப்பு நடக்காது. நாம் பேசும்போது மட்டும் ஆனால் இவங்கள பற்றியே வீடியோ போடுறீங்களே, அவங்கள பற்றியே வீடியோ போடுறேன், அவங்களுக்கெல்லாம் சுய அறிவே என்றைக்குமே இருக்காது. அதாவது சமூக சீர்கேடுங்கிறது என்னென்னு ஃபஸ்ட்டு போய் நாட்டில் புரிஞ்சுக்குங்க. நாட்டில் எத்தனையோ பிரச்சனை நடக்குது. அந்த வீடியோவெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவெல்லாம் பார்க்கவும் இந்த ஆள் குடிச்சிட்டு ஃபுல்லாக குடிச்சிட்டு போதை போட்டு ஒருத்தர் போட்டு திட்டுறது. மளிகை கடைக்காரனுக்குமே இன்னொருத்தருக்கும் பிரச்சனைனா அதை அவன் பேசி தீர்த்துக்கணும். இந்த ஆள் ஃபுல் போதையில் போட்டு இந்த ஆள் வந்து கைது பண்ணுறதுக்கும் வழி இருக்குது. மளிகை கடைக்காரன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணால் இந்த ஆள் கைது பண்ணலாம். லைசன்ஸை கேன்சல் பண்ணுறதை ஃபுட் ஆஃபீஸர் பார்த்துக்கோ. இந்த ஆளுக்கும் அந்த மளிகை கடைக்காரன் என்ன சம்மந்தம்? ஆனால் நாம் வந்து பெரிய ஆளாகணும், வலைதளத்தில் உட்காந்துட்டு பெரிய ஆளாகணும், நம்மளை பார்த்து எல்லோரும் பயப்படணும். அடுத்த ஊரில் இந்த ஆளெல்லாம் போய் போனால் அடி பட்டை எடுத்து போடுவானுங்க, இன்னும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் சிந்திக்க வேண்டியது மக்கள். அந்த சிந்திப்பு எந்த காலத்துலேயும் நடக்குது. நாம் பேசும்போது மட்டும் நம்ம கொந்தளித்து பேசுவாங்க. என்ன காரணம்னா உழைச்சா தாங்க என்னோடய அருமதையே. உழைக்காம உட்காந்துட்டு ஒரே இடத்துல ஓப்பி அடிச்சுட்டு வலைதளத்துலையுமே ஃபேஸ்புக்லையும் இன்ஸ்டாகிராம்லேயும் உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்கிறான்னா அப்புறம் இந்த மாதிரி ஒரு கேவலமான பர்சன் யாரும் கிடையாது. இவருக்கு நான் ஒரு கேள்வி கேட்குறேன், முதலில் நீ மனிதனாயிரு. அப்போ தான் யூடியூப்பும் சரி ஃபேஸ்புக்கும் நாம் ஒரு மனுஷனாக இருந்தால் தான் அடுத்தவங்களை பற்றி பேச முடியும். நீயே ஒரு குடித்து போதையில் வந்து 10 நாள் நல்லா இருந்து 20 நாள் குடிச்சிட்டு வலைதளத்தில் உட்காந்துட்டு எந்த ஒரு ஃபேமிலி யூடியூபராவது இந்த மாதிரி போட்டாங்களான்னு பார்த்தா எந்த ஒரு ஃபேமிலி யூடியூபரும் போட மாட்டாங்க. என்ன காரணம்னா அவங்களுக்கு மான மரியாதை ரோசம் முக்கியம். காசு அடுத்த பட்சம் தாங்க. காசு எப்போ வேணால் சம்பாதிச்சிக்கலாம். ஆனால் குடும்ப கௌரவத்தை விட்டு கொடுத்து இவங்களுக்கு பணம் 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 எல்லாத்துலேயும் பணம். அந்த குழந்தை பெரியவனாகி போய் இந்த வீடியோவெல்லாம் பார்க்கும்போது அவங்க அப்பா மூஞ்சியில் காரி துப்பிட்டு தான் போவாங்க. என்ன காரணம்னா நம்ம ஒரு அப்பா அம்மா கரெக்டாக ஒழுக்கத்தோடு இருந்தால் தான் அந்த குழந்தை நல்லா வளரும். அப்பாவே ஒரு குடிகாரனாக இருந்தால் பையன் என்ன பண்ணுவாங்க? மொத்தத்தில் சிந்திக்க வேண்டியது நாம தான். அது சிந்திப்பு நடக்காது. நாம் வந்து பசங்க வந்து ஃபஸ்ட்டு அப்பா பார்த்தா வளருவாங்க. அப்பா இப்படி இருந்தால் இந்த வீடியோலாம் டெலீட் பண்ணிவிட்டு அவர் நல்லா யோக்கியராட்ட அடுத்த நாள் வீடியோ போடுவார். என்ன காரணம்னா இவருக்கு இதே தான் பழப்பு. 10 நாள் நல்லா இருப்பார், 20 நாள் குடிச்சிட்டு வீடியோ போடுவார், அது நல்ல வியூஸ் வரும், நல்ல வருமானம் பார்ப்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லவராட்ட பேசுவார். நாளைக்கு வரும் உத்தமராட்ட வேஷம் போடுவார். 2 பேர் உத்தமராட்ட வேஷம் போடுவார். ஃபஸ்ட்டு ஒரு கணவர் நல்லா இருக்கணும்னா மனைவி வந்து அதை திருத்தணும். மனைவியே அதை என்கரேஜ் பண்ணுறாங்க. ஒரு வீடியோவில் பார்த்தேன், அவங்க மனைவியே ட்ரிங்க்ஸ் ஊற்றி கொடுக்குற மாதிரி ஒரு வீடியோ.
அது ஏதோ சேனலில் போட்டிருந்தாங்க. அந்த சேனலெல்லாம் போய் பாருங்கள், அவங்கள கொண்டு போய் பாராட்டுங்க. மனைவியே ஊற்றி கொடுக்குறாங்க. அப்போ இவங்க மனைவி குடியவே ஆதரிக்கிறாங்க. எங்களுக்கு தேவை பணம், எங்களுக்கு மானம் மரியாதை, அதை பற்றி எல்லாம் கவலை இல்லை. சிந்திக்க வேண்டியது மக்கள். அந்த சிந்திப்பு தயவு செய்து கொஞ்சம் யோசிச்சு, மைண்டில் யோசித்து நம்ம சமூக வலைதளத்தில் எதை எதை பார்க்கணும், எதை எதை பார்க்கக்கூடாதுன்னு ஒரு தளர்வை ஏற்படுத்திங்க. இன்றைக்கி வந்து நாட்டில் வந்து நம்ம ஒழுக்கமாக இருந்தால் தான் நம்மளை மதிப்பாங்க. ஆனால் இந்த ஆளுக்கு பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஒழுக்கமே தேவையில்லைங்க. நான் ஒருத்தன் மட்டும்தான் இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. வலைதளத்தில் நான் ஒருத்தன் மட்டும்தான் இப்படி பேசிகிட்டு இருக்கிறேங்க. அதை பற்றியும் கவலை இல்லைங்க. நம்ம பார்க்குறக்கு ஒரு கூட்டம் இருக்குது. நம்மளுக்கு தேவை வருமானம். நம்ம குடிப்பேன், நம்மளை கமெண்ட் பண்ணால் அவங்களுக்கு ஒரு வீடியோ போட்டு கெட்ட வார்த்தையில் திட்டுவேன். ஆனால் இந்த மாதிரி ஆள் எல்லாம் சமூக வலைதளத்தில் இருக்கிற வரைக்கும் சமூக வலைதளம் ஒரு அருவருப்பான வலைதளம்னு தான் நான் சொல்லுவேன். அதை பார்க்குற ஆளுகளுக்கு சுத்தமாக அறிவில்லைன்னு தான் சொல்லுவேன். சிந்திக்க வேண்டியது மக்கள் தான். அந்த சிந்திப்பு நடக்காது. சிந்திப்பு நடக்கும் வரை இவரை பற்றி நான் வீடியோ போடுவேன். இவர் எங்கே வேணால் போய் கம்ப்ளைண்ட் பண்ணட்டும், அதை நான் ஃபேஸ் பண்ண தயாராக்கிறேன். மொத்தத்தில் இந்த மாதிரி ஆளுங்க வலைத்தளம் இருக்கிற வரைக்கும் வலைத்தளத்தை காரி துப்பிட்டு தான் போவாங்க. சின்னவங்க வரைக்கும் பெரியவங்க தயவு செய்து இவரோட சேனலை பார்க்காதீங்க. அருவருப்பாக இருக்குங்க. இவர் பார்த்து பல ஆளுங்க இந்த மாதிரி உருவாகலாம். நாடு வந்து எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னா இந்த மாதிரி ஆளுகையில் வலைதளம் சிக்கிட்டு இருக்குது. அதை நினச்சா தான் வேதனையாக இருக்குது. நன்றி, வணக்கம்.